لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين ونبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي زدني علما. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் மாபெரும் கிருபையினால் அல்லாஹ் நம் மீது கடமையாக்கிய இந்த புனிதமிகு ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்றவாறும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் மிகவும் சிலாகித்து கூறப்பட்ட இந்த இரவு தொழுகையை நிறைவேற்றியவாறும் அவருடைய இல்லத்தில் நம் அனைவரையும் ஒன்று கூட செய்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். நாம் தொடர்ச்சியாக இந்த அல்லாஹ்வுடைய வேதமாகிய இந்த குர்ஆன் மனித சமூகத்திற்கு கூற வரக்கூடிய செய்திகள் என்ன என்ற மைய கருத்தில் நாம் தொடராக சில செய்திகளை பார்த்து வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அதில் நாம் இரு தினங்களாக அல்லாஹ் நம்மை படைத்தது சோதனை என்று சொல்லக்கூடிய ஒரு அச்சானின் மீதுதான் இந்த மனித வர்க்கத்தை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். அந்த சோதனையில் இந்த மனித குலம் எவ்வாறு செயல்பட வேண்டும், எவ்வாறு செயல்பட்டால் அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற முடியும், அவனுடைய வழிகாட்டல் அன்றி அவனுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய போதனையில் அன்றி அதை புறக்கணித்து அவன் வாழ்ந்தான் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய சாபமும் கோபமும் எந்த வகையிலெல்லாம் வரும் என்பவற்றை நாம் முன்னர் சென்ற நபிமார்கள் நல்லடியார்கள் வரலாற்றின் ஊடாக நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகின்றோம். நேற்றைய தினம் அல்லாஹ்விற்கு நாம் நன்றி செலுத்துவதன் ஊடாக, அல்லாஹ்வின் மீது நாம் நல்லெண்ணம் கொள்வதன் ஊடாக நாம் இந்த உலகத்திலே நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும். அல்லாஹ் மனித வர்க்கத்திற்கு வழங்கியிருக்கக்கூடிய அந்த அருள்களை அதிகம் அதிகம் இன்னும் பெற முடியும் என்பதை நேற்று நாம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாற்றை மையமாக வைத்து சில கருத்துக்களை நாம் பகிர்ந்திருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ். அது இன்றைய தொடர்ச்சியாக நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வாறு அல்லாஹ்விற்கு மிகப்பெரிய நன்றி கடன் உடையவராக திகழ்ந்தார்களோ அதே போன்றுதான் அவருடைய மூதாதையராக இருக்கக்கூடிய நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மிகவும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியாராக இருந்தார். அல்லாஹ் தன் திருமறையிலே அழகான முறையில் கூறி காட்டுகின்றான். அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி வஹபலி அல் கிபரி இஸ்மாஈல வ இஸ்ஹாக் இந்த வாசகம் எப்போது கூறப்பட்டது என்பதுதான் மிக முக்கியமானது. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். எதற்காக நான் புகழ்றேன் அப்படி பார்த்தோம்னா, நான் வயோதிகத்தை அடைந்த பிறகு, நான் வயோதிகத்தை அடைந்த பிறகு எனக்கு இஸ்மாயிலையும் இஸ்ஹாக்கையும் தந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். சுப்ஹானல்லாஹ். இதுதான் ஒரு அடியான் அல்லாஹ்வின் மீது வைக்கக்கூடிய ஒரு அழகிய கண்ணோட்டம், நல்லெண்ணம். நாம் என்ன நினைப்போம்? ஒரு எண்பது ஆண்டு கால பயணத்துக்கு, திருமண வாழ்வுக்கு பிறகு ஒரு அடியானுக்கு அல்லாஹ் குழந்தை வழங்கியிருக்கின்றான். அதற்கு அந்த அடியான் சொல்லக்கூடிய ஒரு வாசகம் அல்ஹம்துலில்லாஹ். சாதாரண மனிதனாக நாம் இந்த இடத்தில் இருந்திருந்தோம் சொன்னா என்ன நினைச்சிருப்போம்? இவ்வளவு நாள் கேட்டு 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 பார்த்தோம், ஒரே எண்பது வருஷம் கழிச்சு ஒரு பிள்ளை வந்திருக்கான், சரி போ அப்படின்னு நினைச்சிருப்போம். நம்ம அதை ஒரு விரக்தியாக எடுத்திருப்போம். இயல்பு தானே. நம்ம எண்பது வருஷம் போக தேவையில்லை. நம்ம வாழ்க்கையில நம்ம சில மனிதர்களுக்காக நம்ம காத்து கொண்டு இருப்போம். காத்து கொண்டிருக்கக்கூடிய நபர் வருவதற்கு ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் தாமதமாகிவிட்டதுன்னு சொன்னால் நம்முடைய மனநிலை எவ்வாறு இருக்கும்? அதை நல்ல மனநிலை ஏற்றுக்கொள்வோமா அல்லது எதிர்மறையான சிந்தனை ஏற்றுக்கொள்வோமா? சாதாரண ஒரு காத்திருப்பு, ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் காத்திருப்பே நாம் ஒரு எதிர்மறையாக நாம் எதிர்கொள்கின்றோம் சொன்னால், எண்பது வருட காலம் குழந்தைக்காக காத்திருந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வெளியிட்ட வார்த்தை என்ன? அல்லாஹ் அல்லாஹ்வின் அல்லாஹ்விற்காக சொன்ன வார்த்தை என்ன? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வாசகத்தை குர்ஆனில் பதிவு செய்கின்றான். ஒட்டுமொத்த உலக மக்களுக்கும் அல்லாஹ் சொல்ல வரக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், எம்முடைய சோதனை இவ்வாறு தான் இருக்கும். நாம் எந்த அளவிற்கு நாம் உங்களை சோதித்தாலும் உங்களிடம் வரக்கூடிய வாசகம் என்னவாக இருக்க வேண்டும்? உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறிய அந்த வார்த்தையாக இருக்க வேண்டும். எந்நேரம் அல்லாஹ்வை புகழ்ந்த வண்ணம் இருக்க வேண்டும் என்பதாக இந்த செய்தி நமக்கு கற்றுத்தரப்படுகிறது. இப்ப இங்க நமக்கு என்ன ஒரு கேள்வி இருக்கின்றது சொன்னால், அல்லாஹ்வுடைய அருளை நாம் எவ்வாறு உணர்வது? அல்லாஹ் நமக்கு அருள் செஞ்சிருக்கான், இங்க அதுல பிரச்சனை. இப்ப ஷைத்தான் நம்மளை வழிகெடுப்பதற்கான ஒரு மூல காரணமாக அவன் எடுத்திருக்கக்கூடிய ஆயுதம் என்னன்னு சொன்னால், அல்லாஹ் தந்த அருளை நம்மளுடைய மூளையிலிருந்து மறக்கடிக்க செய்வது. எந்த ஒரு அடியானுக்கு அந்த மூளையை மறக்கடிக்க செய்து விட்டானோ நம்ம என்ன செய்ய மாட்டோம், அல்லாஹ்வின் பக்கம் போக மாட்டோம். இன்றைக்கு வழிகட்டு இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் ஒரு புள்ளியில் வந்து நிற்பார்கள். என்னது? நான் தொழுவுன, நோன்பு வச்சேன், சதக்கா செஞ்சேன், எல்லாம் பண்ணுனேன், எனக்கு என்ன எல்லாம் வந்தான். அதானே எத்தனையோ மக்களை பார்த்திருப்போம். நிறைய தாடி வைத்து ஐந்து வேளை தொழுகையை தவறாமல் தொழுது, சுன்னத்துகளை தொழுது, எல்லா விதமான இபாதத்துகளையும் பேணி வாழ்ந்த மக்கள் ஒரு கட்டத்தில் நிராசை அடைந்து என்ன செஞ்சிருப்பாங்க? பள்ளினா அவருக்கு என்ன தெரியாது, மலைக்கு கூட பள்ளியின் பக்கம் நுழையாத மக்களாக மாறி இருப்பார்கள். அவர்கள் போய் நான் விசாரித்தோம்னு சொன்னால் அவள் கூறுகிற வாசகம் என்ன? நான் என்னத்தை கண்டேன், அல்லாஹ் வணங்கியதால் நான் என்னத்தை கண்டேன். அப்ப சைத்தான் ஒரு மனிதனை வழியெடுப்பதற்கு போடக்கூடிய ஒரு விதை என்னன்னு சொன்னால் அல்லாஹ்வின் மீது நிராசை, கெட்ட எண்ணம். அப்ப நாம் அல்லாஹ் நமக்கு அருள் செய்திருக்கின்றான், அல்லாஹ் நம்மளை கைவிடவில்லை என்பதை எப்படி நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அதற்குத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலக அமைப்பை ஒரு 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 விதமான நியதியின் அடிப்படையில் கட்டமைத்திருக்கின்றான். என்ன நியதி? அதான் ஏற்றத்தாழ்வு. ஒரு பணக்காரன் பணக்காரர்கள் ஒரு கூட்டம் என்று சொன்னால் ஏழை என்று ஒரு கூட்டம் இருக்கும். ஆரோக்கியமான மக்கள், பலசாலியான மக்கள் என்றால் சொன்னால் வறியவர்கள் இருப்பார்கள், எளிமையான மக்கள் இருப்பார்கள். இந்த மாதிரியான ஒரு ஏற்றத்தாழ்வு எதற்காக அல்லாஹ் வைத்திருக்கின்றார் சொன்னால் அல்லாஹ்வுடைய அருளை நாம் எண்ணி பார்ப்பதற்காக. ஏன்னு சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த உலக வாழ்க்கையிலே நாம் மக்களை பார்க்கும் பொழுது எதை வைத்து நாம் கணக்கிட வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான முறையில் கற்றுத் தருகின்றார்கள், செல்வத்திலும் தோற்றத்திலும் தம்மை விட மேலான ஒருவரை உங்களில் ஒருவர் கண்டால். இது அழகான ஒரு வாழ்வியல் தத்துவம், உளவியல் கோட்பாடு. இந்த உளவியல் கோட்பாடை நாம் என்றைக்கெல்லாம் ஒரு தனி மனிதன் இல்லை ஒரு சமூகம் புறக்கணிக்கிறதோ அன்றைக்கெல்லாம் அந்த சமூகம் மன வேதனையில் தான் உலகத்தில் வாழும். மன நிம்மதி என்ற ஒரு பகுதியே அந்த மனிதனின் வாழ்க்கையில் இருக்கவே இருக்காது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான முறையில் கற்றுத் தருகின்றார்கள். என்ன கற்றுத்தராங்க பாருங்க, செல்வத்திலும் தோற்றத்திலும் தம்மை விட மேலான ஒருவரை உங்களில் யாராலும் கண்டால் உடனே தம்மை விட கீழானவர்களை அவர்கள் பார்க்கட்டும். உடனே என்ன செய்யணும்? உடனே பார்ப்பது இயல்பு, சிந்தனை வருவது இயல்பு. ஆனா என்ன செய்ய வேண்டுமா? உடனே உங்க சிந்தனையை மாற்றி அமைக்க வேண்டும். தம்மை விட கீழானவரை அவர் பார்க்கட்டும். அப்படி பார்த்துட்டோம்னா நம்ம தப்பிச்சோம். எதுல தப்பிச்சோம்? சைத்தானுடைய அந்த சூழ்ச்சியிலிருந்து தப்பித்து விடுவோம். அல்லாஹ்வின் மீது நிராசை அடையக்கூடிய அந்த நிலையில் துர்பாக்கியமான சூழ்நிலை தப்பித்து விடுவோம். அப்படி நாம் பார்க்கவில்லை, அந்த நாம் நம்மை விட செல்வத்திலோ தோற்றத்திலோ கல்வியிலோ சிந்தனையிலோ நம்மிட மேலான மக்களை பார்க்கும் பொழுது, சார் நம்மளோட ஒரு மேலான இருக்காங்கடா, நமக்கு இந்த செல்வம் இல்லையே, நமக்கு இந்த ஆரோக்கியம் இல்லையே, நமக்கு இந்த கல்வி இல்லையே அப்படின்னு சொல்லி சைத்தான் போடக்கூடிய சிந்தனைக்கு நாம் இரையாகி விட்டோம் என்று சொன்னால் என்ன ஆகிவிடும்? அல்லாஹ் மீது நல்லெண்ணம் வைக்கக்கூடிய அந்த பண்பு முற்றிலுமாக அது தகர்க்கப்பட்டுவிடும். அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், நீங்க மேலான மக்களை பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு கீழான மக்களை பாருங்க. என்னை விடவும் கல்வியில் கீழுள்ள மக்கள் இருக்கின்றார்கள். நான் ஐம்பது மார்க் எடுத்திருக்கேனா, என்னை விட முப்பத்தஞ்சு மார்க் எடுத்துல கீழே இருக்கான்.
நான் செல்வத்திலே நான் நடுத்தரமா இருக்கின்றனா? வறுமை கோட்டை கீழே மக்கள் தான் இருக்கின்றார்கள். அப்ப நாம் அதை நாம் கீழே பார்க்கும்போது என்ன என்ன வரும்? அல்லாஹ் என்னை நல்லா தான் வைத்திருக்கிறான், அல்லாஹ் என்னை நல்லா தான் வைத்திருக்கிறான் என்று நல்ல எண்ணம் அல்லாஹ்விற்கு மேலோங்கும். அப்ப இந்த மாதிரி அதை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே ஒரு கட்டளை இடுகின்றான். வலா தமுத்தன்ன ஐனைக்கு இலா மா மத்தானா பி அஸ்வாஜா. நபியே, இந்த உலகத்துல நாம் சில மக்களுக்கு என்ன செஞ்சுக்கோம், இந்த உலகத்தை நாம் சில மேலான மக்களா ஆக்கி வச்சிருக்கோம், வாழ்க்கை வசதியை அதிகமா கொடுத்து வச்சிருக்கோம். அவர்கள் பக்கம் உங்கள் கண்களை நீங்க நீட்டாதீர்கள். யார் சொல்றான்? அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்றான், உங்க கண்களை நாம சிறப்பா நம்ம செல்வத்திலோ இல்ல கல்வியிலோ இன்ன ஒரு ஆட்சி அதிகாரத்திலோ நாம் சிறப்பா வச்சிருக்கோம் அல்லவா, அந்த மக்கள் பக்கம் உங்க கண்களை நீங்க நீட்டாதீர். அதெல்லாம் அவங்க சோதிப்பதற்காக நான் செஞ்சு வச்சிருக்கோம். அதெல்லாம் எப்படி வச்சிருக்கோம்? அவங்க சோதிப்பதற்காக செஞ்சு வச்சிருக்கோம். ஆனா உங்களுக்கு நாம் மறுமையில் தர இருக்கின்றோமே, அதுதான் சிறந்ததும் உயர்ந்ததும் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இந்த ஒரு வாழ்வியல் தத்துவத்தை, உளவியல் கோட்பாடை நாம் ஏந்தி வாழ வேண்டும் என்பது முதல் அம்சம். இரண்டாவது அம்சம் என்னன்னு சொன்னால், நம்மை நம்மை அல்லாஹ் நமக்கு அருள் புரிந்திருக்கின்றான், நம்மை அல்லாஹ் சிறப்பாக வைத்திருக்கின்றான் என்பதை நாம் தெரிய வேண்டும் என்று சொன்னால், நாம் அதிகம் அதிகம் மருத்துவமனைகளை மருத்துவமனைகளுக்கு செல்ல வேண்டும். அல்லாஹ் என்னைய சிறப்பாக தான் வச்சிருக்கான் அப்படின்னா நம்ம எங்க என்ன செய்யணும்? அதை நீங்க டெஸ்ட் பண்ணுமா? எங்க போகணும்? நம்ம அதிகம் அதிகம் மருத்துவமனைகளுக்கு நாம் செல்ல வேண்டும். அங்கு நோயாளிகளை பார்க்க வேண்டும். பார்த்தோம் என்று சொன்னால் நாம் விலகிக் கொள்ளலாம். நம்முடைய கண் பார்வையை அல்லாஹ் என்ன பண்ணியிருக்கான்? நமக்கு நல்லா வச்சிருக்கான். நம் கை கால்களை நமக்கு சிறப்பாக ஆக்கி வந்திருக்கின்றான். உள்ள உள்ளே இருக்கக்கூடிய வெளியே இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளையும் அல்லாஹ் என்ன வச்சிருக்கான்? நேர்த்தியா வச்சிருக்கான். அங்க பாருங்க, ஒரு ஆள் ஒரு ஆளுக்கு என்ன அது சிறுநீரக கோளாறால் மருத்துவ படுத்திருக்கின்றார். அந்த பிரச்சனை எனக்கு இல்லையே, அல்ஹம்துலில்லாஹ். ஒருவர் கண்ணு கண் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு பார்வை கோளாறு இருக்கின்றது, அந்த குறை எனக்கு இல்லையே, அல்ஹம்துலில்லாஹ். ஒரு நபர் மூளை சாவடைந்து படுத்த படுக்க இருக்கின்றார், அந்த பிரச்சனை எனக்கு இல்லையே, அல்ஹம்துலில்லாஹ். நான் முடக்கப்படவில்லை, நான் ஒடுக்கப்படவில்லை, நான் படுத்த படுக்க ஆகவில்லை, அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நல்லா வைத்திருக்கின்றான். அப்ப அல்லாஹ் என்னை நல்லா தான் வைத்திருக்கிறான் என்பதை அறிய வேண்டும் சொன்னால் மருத்துவமனைகளை நாம் அதிகமாக நாம் சென்று காண வேண்டும். அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஃமினுடைய உரிமையில் உரிமையை ஒரு முஸ்லிமுடைய உரிமையாக கூறப்பட்ட ஐந்து ஆறு விடயங்களில் ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், நோயாளியை சென்று நலம் விசாரிப்பது. நோயாளியை சென்று நலம் விசாரிப்பது என்பது ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிம் செய்ய வேண்டிய கடமைகளில் பிரதானமானது. எவ்வளவு பெரிய மகத்துவமான நன்மைகளை உடையது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், யார் ஒருவர் நோயாளியை நலம் விசாரிக்க செல்கின்றாரோ அவர் திரும்பும் அந்த நோய் நலம் விசாரித்து விட்டு திரும்பும் வரை அவர் சொர்க்கத்தில் கனிகளை பார்த்துக் கொண்டிருக்கின்றார். சுப்ஹானல்லாஹ்.
யார் ஒருவர் காலையில் நோயாளி நல விசாரிக்க செல்கின்றாரோ மாலை வரைக்கும் அவருக்காக எழுபதுனாயிரம் மலக்குமார்கள் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். சுப்ஹானல்லாஹ். யார் ஒருவர் மாலையில் நோயாளி நல விசாரிக்க செல்கின்றாரோ அவருக்காக எழுபதாயிரம் மலக்குமார்கள் காலை வரைக்கும் அவங்க பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவு பெரிய சிறப்பு! ஏன் இந்த சிறப்பு? நாம் அந்த நோயாளியை பார்க்கும் பொழுது தன் நிலையை நாம் என்ன செய்றோம்? பரிசோதனை செய்கிறோம், சுய பரிசோதனை செய்கிறோம். அவர் படுத்த படுக்கையா இருக்காரு, அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனை இப்ப எனக்கு இல்லையே, நல்லா இருக்கு அல்ஹம்துலில்லாஹ். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பிரார்த்தனையை நமக்கு கற்றுத் தந்தார்கள். என்ன பிரார்த்தனை தெரியுமா? அதாவது நோயாளியை பார்க்க செல்கின்றோம், நோயாளிக்காக செய்ய வேண்டிய பிரார்த்தனை பல இருக்கின்றது. கவலைப்படாதீங்க, அல்லாஹ் உங்களை லேசாக்குவான். அப்ப இது ஹவல் வாச ரப்பன் நாசி இஷ்ஃபி அன்த ஷாஃபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபா லா யுகாதிரு சகமா. நோயாளிக்காக செய்ய வேண்டிய துவா பல துவா கற்றுத் தந்தாங்க. ஆனால் நோயாளியை பார்த்து தமக்காக செய்ய வேண்டிய துவா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்திருக்காங்க. இந்த சபையில யாருக்கா தெரியுமா துவா? நோயாளியை ஒரு நோயாளியை பார்த்துட்டோம், ஏதோ அவருக்கு பிரச்சனை பார்த்துட்டோம்னா அந்த அந்த பிரச்சனையை பார்த்தோட நம்ம துவா செய்யணுமா நமக்காக? தெரியுமா துவா? இன்ஷா அல்லாஹ் இந்த சபை அதை அதை கற்றுக் கொடுப்பதற்கான சபையா இருக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்றார்கள், இந்த துவா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த துவாவுடைய சிறப்பை நாம் கண்டிப்பாக என்ன செய்ய விளங்கிக் கொள்ள வேண்டும். மிக அற்புதமான துவா. இதுக்கான சிறப்பை இதுக்கு முன்னாடி நாம் கேட்டிருக்க மாட்டோம். எப்படி எப்படி இந்த துவா ஆரம்பிக்குதுன்னா, நம்ம தலைப்பை ஒட்டிய துவா தான். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி. துவா எப்படி ஆரம்பிக்குது? ஒரு நோயாளி நீங்க பாக்குறீங்க, நீங்க எந்த நோயாளியா இருக்கட்டும், கேன்சர் பேஷண்டா இருக்கட்டும், இல்ல சாதாரண காய்ச்சலா இருக்கட்டும், எலும்புமுறிவு நோயாளியா இருக்கட்டும், இல்ல வலிக்கு விழுந்து காலை சுளுக்கிறது நோயாளியா இருக்கட்டும், எந்த நோயாளியா இருக்கட்டும், நீங்க பார்த்து இந்த துவாவை செய்தேன்னு சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், யார் ஒருவர் இஹ்லாஸான முறையில் இந்த துவாவை ஓதுகின்றாரோ அவர் மரணிக்கும் வரை அந்த நோய் அவருக்கு வராது. யார் ஒருவர் இந்த துவா ஓதுகின்றாரோ அவருக்கு என்ன சிறப்பா? மரணிக்கும் வரை அவர் அந்த நோயில் ஆளாக்கப்பட மாட்டார், அல்லாஹ்வால் பாதுகாக்கப்படுவார். சுப்ஹானல்லாஹ். என்ன துவா? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஆஃபானி மிம்ம பதலாக பி. அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். எதற்கு அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும்? அப்ப ஏதாவது செய்தி வருது. என்ன செய்தி வருது? ஆஃபானி மிம்ம பதலாக பி. அல்லாஹ் உன்னை ஒரு சோதனையை ஆழ்த்திருக்கின்றான், அந்த சோதனை விட்டும் அல்லாஹ் என்ன என்ன பண்ணிட்டான்? ஆஃபியத்தா ஆக்கிட்டான், என்னை ஆரோக்கியமாக ஆக்கியிருக்கின்றான். அதுவா அப்படி தொடர்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி ஆஃபானி மிம்ம பதலாக பி வஃபத்தலனி அலா கஸீரின் மிம்மன் ஹலக தஃதீலா. இந்த உலகத்தில் படைத்த எல்லா மனிதர்களை விடவும் என்னை மேலான ஆக்கி வைத்திருக்கின்றான். இந்த உலகத்தில் படைத்த எல்லா படைப்பையும் விட அல்லாஹ் என்னை எப்படி வச்சிருக்கான்? அன்னைக்கு இன்றைய நொடி என்னை எப்படி வச்சிருக்கான்? என்னைய எந்த ஒரு நோயும் இல்லாம என்னை ஆரோக்கியமானவனாக, சிறந்தவனாக, எல்லோருடைய சிறந்தவனாக மேலானவன் ஆக்கியிருக்கான். அல்ஹம்துலில்லாஹ். யார் ஒருவர் இந்த துவாவை இஹ்லாஸான முறையில் சொல்லுகின்றாரோ அவருக்கு சிறப்பு என்ன? ஒரு ஆள் கேன்சர் பாதிக்கப்பட்ட நோயால பார்க்கணுமா? அந்த கேன்சர் சொல்லக்கூடிய அந்த நோய் நாம் மரணிக்கும் வரைக்கும் வராது. சுப்ஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாக்குறுதி. நாம் எலும்பு முறிவு ஏற்பட்ட ஒரு சகோதரர் பார்க்க போய்க்கின்றோமா, அந்த எலும்பு முறிவு என்ற பிரச்சனை நாம் மௌத்தா போற வரைக்கும் அந்த எலும்பு பிரச்சனை வராது இன்ஷா அல்லாஹ். அப்ப இந்த துவாவின் ஊடாக நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த செய்தி என்ன? அல்லாஹ் என்னைய இந்த நொடி வரைக்கும் நல்லா வச்சிருக்கான், அவரோட அருளிலிருந்து எந்த ஒன்றும் குறைக்கப்படவில்லை. இந்த சகோதரர் இன்றைக்கு படுத்த படுக்கை இருக்கின்றார். இந்த சகோதரர் தன் இயல்பான காரியங்களை செய்ய முடியாத நிலையில் முடக்கப்பட்டிருக்கின்றார். என்ன அல்லாஹ் அப்படி வைக்கலையே, இவரை வந்து சந்திக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு உடல் திராகத்தை தந்திருக்கின்றார். இவரை நல்ல விசாரித்து இவருக்கு தைரியம் ஊட்டக்கூடிய அளவுக்கு நம் நம்முடைய என்னுடைய நாவை பலம் புரிந்து ஆக்கி தந்திருக்கின்றார். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப நாம் இந்த இந்த மாதிரியான உலக காரியங்கள் நாம் ஈடுபடும் பொழுது கண்டிப்பாக அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் வரும். எப்படிப்பட்ட நல்லெண்ணம்? அல்லாஹ்னே நல்லாதான் வைத்திருக்கின்றான். இந்த மாதிரி காரியங்கள் ஈடுபடும் போது நாம் என்ன விலகிக் கொள்ளலாம்? அல்லாஹ் அல்லாஹ்வினுடைய அருளை நாம் உணர்ந்து கொள்ளலாம். அல்லாஹ் எனக்கு அருள் புரிந்து இருக்கின்றான் என்று விலகிக் கொள்ளலாம். இறுதியாக ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி என் உரையை நான் முடி முடிக்கலாம் என்று ஆசைப்படுகின்றேன். நாம் இந்த மாதிரியான சூழ்நிலையில் நாம் இருக்கும் பொழுது, அதாவது துன் நம் நாம் என்ன எடுத்துக் கொண்டிருக்கின்றோம் சொன்னால், நேற்று நாம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வரலாற்றை பார்த்து பார்த்ததை போன்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை பொறுத்தவரை அவருக்கு அல்லாஹ் ஆட்சி அதிகாரத்தை, பொருள் செல்வத்தை கொடுத்து சோதித்தான். இன்னும் சில நபர்களுக்கு ஏழ்மையிலும் வறுமையிலும் நோயிலும் கொடுத்து சோதிப்பான். அதுக்கு நபிமார்கள் வரலாறு. நோய் என்றால் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், ஏழ்மை என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறு. எத்தனை எத்தனை உதாரணங்கள். அப்ப அல்லாஹ் எந்த தரப்பிலும் சோதிப்பான். அப்ப சோதனை வரும் பொழுது நாம் என்ன செய்யணும்னு சொன்னால் நாம் பொறுமை காக்க வேண்டும். அதுக்கு ஒரு முக்கியமான அம்சம் என்னன்னு சொன்னால், ஒரே சம்பவம் நாம் எல்லாம் அறிந்த ஒரு சம்பவம் என்னன்னு சொன்னால், தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இந்திய அளவில் நாம் எடுத்துக்கொண்டோம் சொன்னால், இந்த தாவா பணியில ஈடுபடக்கூடிய மக்கள் இந்த மருத்துவமனைக்கு சென்று தாவா செய்வாங்க. மருத்துவமனைக்கு சென்று நோயாளியை நல விசாரித்து அவங்களுக்கான உபகரணங்களை கொடுத்து விட்டு அவங்கள்ட்ட தாவா செய்வாங்க. இந்த மாதிரி ஒரு குழுவினர் ஒரு மருத்துவமனைக்கு செல்கின்றார்கள். உண்மையாக நடந்த சம்பவம். செல்கின்றார்கள். ஒவ்வொரு நோயாளியாக நல விசாரித்துக் கொண்டு ஒவ்வொரு வார்டாக அவங்க நகர்ந்து செல்கின்றார்கள். அப்படி செல்லும் பொழுது ஒரு மிக அதிதீவிர சிகிச்சை மையமாக ஒரு மையம் இருக்கின்றது, ஒரு வார்டு இருக்கின்றது. அந்த வார்டினுள் நுழைகின்றார்கள். அந்த நபர் படுத்த படுக்கையாக இருக்கின்றார். மருத்துவ மருத்துவர்களிடம் அவரை குறித்து விசாரிக்கின்றார்கள், இவருக்கு என்ன பிரச்சனை கேட்டா, இவருக்கு கை கால்லாம் என்னது இனிமே செயல்படாது, கை கால்கள் செயல்படாது, இவருடைய உடலில் உள்ள அனைத்து நரம்புகளும் ஒன்றன் பின் ஒன்றாக செயலிழந்து கொண்டே வருகின்றன.
இதுதான் அவருடைய இஷ்யூ. கடைசியா மரணிக்க போறாரு. ஆனா அந்த நோயாளியை இந்த குழுவினர்லாம் பாக்குறாங்க. பார்த்தா அந்த அந்த நோயாளி வாயில முணுமுணுத்துட்டே இருக்காரு. அந்த நோயாளி முஸ்லீம் தான், வாயில் முணுமுணுத்து கொண்டே இருக்கின்றார். என்னடா முணுமுணுத்துட்டு இருக்காரு? கடைசியா என்ன சொல்ல வராங்களா, அந்த நாக்கு அந்த நாக்கு மட்டும் என்ன இருக்கு, நாக்குல மட்டும் சத்து இருக்குது, நாக்குல மட்டும் இறுதியா சத்து இருக்கு. அப்ப என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வந்த குழுவினர் என்ன சொல்றாங்கன்னா பக்கத்துல வச்சு கேட்கறாங்க, என்ன சொல்றாங்க கேட்கறாங்க. அவர் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். நல்லா யோசிச்சு பாருங்க, என்ன அல்ஹம்துலில்லாஹ் ஒண்ணுமே இல்லை அவன்கிட்ட, என்ன அல்ஹம்துலில்லாஹ்? அவன் அவன் நம்ம லாஜிக்கா ஒரு தர்க்க ரீதியா நம்ம யோசிச்சோம்னா, ஒரு யதார்த்தமா யோசிச்சோம்னா என்ன இருக்கு அல்ஹம்துலில்லாஹ் சொல்றது என்ன இருக்குது அப்படித்தானே? இனி எந்திரிச்சு நடக்க முடியாது, மரணத்தை நோக்கி அவருடைய ஒவ்வொரு நாளும் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இனிமே அல்ஹம்துலில்லாஹ் சொல்றதுக்கு உனக்கு என்ன இருக்குது அப்படிதான் யோசிப்போம். அந்த மனிதனிடம் கேட்கப்படுது, அந்த மனிதனிடம் கேட்கப்படுது, உங்களிடம் எல்லா விஷயமும் உங்கள்கிட்ட அற்று போய்விட்டது, நீங்க மரணத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றீர்கள், ஏன் நீங்க அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டு இருக்கீங்க? அந்த மனிதர் சொன்ன வாசகம் தான் இன்றைய உரையின் இறுதி அல்ல, நம்முடைய வாழ்க்கையின் தொடக்கம். இன்ஷா அல்லாஹ் நம்ம வாழ்க்கையில் நாம் வெற்றி பெற வேண்டும் சொன்னால் இந்த ஈமானிய பார்வை இருக்க வேண்டும். அந்த சகோதரர் என்ன சொன்னார் சொன்னால், என்னுடைய உடலில் அனைத்து நரம்புகளும் செயல்களும் இழந்துவிட்ட போதிலும் நான் இனிமேல் எழுந்து நடக்க முடியாது, உண்மைதான், நான் மரண மரணிக்கப் போகின்றேன். ஆனால் நான் இப்ப பேசிட்டு இருக்கேன்ல, அந்த நாவு, இந்த நாவை அசைக்கக்கூடியதுக்கு ஆற்றலை தந்தாங்களவா அல்லாஹ், அதுக்கு அல்ஹம்துலில்லாஹ். யோசிச்சு பாருங்க, சுப்ஹானல்லாஹ். நம்ம என்ன வச்சுட்டு இருக்கோம்? நம்ம அல்ஹம்துலில்லாஹ் எதுக்குலாம் சொல்ல வச்சுட்டு இருக்கோம்? எனக்கு சிறப்பா ஒன்று கிடைச்சிருச்சுன்னா, மேலான ஒன்று கிடைச்சிருச்சுன்னா, இந்த உலகத்திலே வியக்கத்தக்க ஒன்று கிடைச்சிருச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வச்சுட்டு இருக்கோம். ஆனா அவர் எதுக்கு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டு இருக்காரு? இந்த நாவை அசைப்பதற்கு அல்லாஹ் எனக்கு சக்தி சொன்னான்ல, அதுக்கு அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக அந்த குழுவினர்கள் வந்து பிற்காலத்துல அந்த செய்தியை வந்து பதிவு செய்யறாங்க. சுப்ஹானல்லாஹ். அப்ப நாம் வந்து நம்முடைய அல்லாஹ் நமக்கு அருள் புரிந்திருக்கின்றார் என்று நாம் உணர வேண்டும் என்று சொன்னால், இம்மா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த இம்மாதிரியான ஈமானிய செயல்களை நாம் ஈமானிய பார்வை கொண்டு பார்க்கும் பொழுது நாம் கண்டிப்பாக அல்லாஹ்வின் அருளில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு நொடியும் அல்லாஹ் நமக்கு அருள் புரிந்து கொண்டே இருக்கின்றான் என்பதை விளங்கிக் கொள்ள முடியும். எனவே நாம் ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு வினாடியும் அல்லாஹ்விற்கு நன்றி சொல்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே நாம் அனுதினமும் அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லி அல்லாஹ்வின் அருளை பெற்று இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி எடுக்கிற பாக்கியத்தை எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்து அறிவுரிவானாக. வாஹு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.